ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓங்காரம் ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓங்காரம் ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், அதன் வண்ண உடல் பார்க்க ஒரு குழந்தை வடிவம். ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓங்காரம் ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், அதன் வண்ண உடல் பார்க்க ஒரு குழந்தை வடிவம். சிறு குழந்தை வடிவம் பால்வடியும் பருவம், சிறு குழந்தை வடிவம் பால்வடியும் பருவம். சிவமணிக்கு உபதேசம் செய்த ஒரு செம்பொன்மணி. ஆ ஆ.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. சிவத்தை பேணில் தவத்திற்கு அழகு, திருமாலுக்கு அடிமை செய் தீவினை அகற்று. எம்பெருமானுடைய திருவருளால் தாமிரபரணி நதிக்கரையில் மீண்டும் தாமிரபரணி புஷ்கரணிக்கு அப்புறம் பெரும்பணி செய்யக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. குறுக்குத்துறை முருகன் கோயில் அருகில் உள்ள இசக்கியம்மன் கோயில் படித்துறையில் இன்று நெல்லை உழவார பணி குழாம் சார்பில் உழவார பணி செய்யும் பாக்கியத்தை அடைந்தோம். இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருட காலமாக இந்த க இந்த கர்மா செய்யக்கூடிய பித்ருகர்மா செய்யக்கூடிய இந்த மண்டபத்தை பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஆற்றில் வந்த பெருவெள்ளத்தினால இது குறுக்கே இருந்த பாலம் இடிபாடு இடிபாடு அடைந்தது. அந்த பாலத்தை செய்யும் பணி ஒரு பெரு இயந்திரங்களோடும் நெல்லை உழவாரப்பணி அடியார்களின் துணையோடும் இந்த பணி செவ்வனே நடந்து கொண்டிருக்கிறது. எம்பெருமானுடைய திருவருளால் இந்த பணி நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. நெல்லை உழவாரப்பணி குழாம் சார்பில் மீண்டும் தாமிரபரணி நதிக்கரையில் பணி செய்யும் வாய்ப்பை பெற்றுள்ளோம். இந்த பணியில் அடியார் பெருமக்கள் சுமார் நாற்பது பேர் கலந்து கொண்டுள்ளார்கள். இந்த மண்டபத்தை சுத்தப்படுத்தி இந்த மண்டபத்தில் சுற்றி இருக்கக்கூடிய முள் புதர்களையும் நீர்நிலையில் உள்ள படித்துறையில் உள்ள அசுத்தங்களையும் அகற்றியுள்ளோம். மீண்டும் இந்த பணி தொடர்வதற்கு எம்பெருமான் திருவருள் வருவாயாக. திருச்சிற்றம்பலம். தாமிரபரணி புஷ்கரணியில் பாபநாசம் படித்துறையிலிருந்து சங்காணி வரைக்கும் பணி செய்யக்கூடிய பெரும்பேறு பெற்றோம். தாமிரபரணி நதியாகிய சங் கடலில் சங்கமிக்கும் சங்காணி பகுதி வரைக்கும் உள்ள தீர்த்த கட்டங்களில் எல்லா தீர்த்த கட்டங்களிலும் தாமிரபரணி புஷ்கரணியை ஒட்டி பணி செய்யக்கூடிய பெரும் பாக்கியத்தை பெற்றோம். அந்த பணியை இன்று இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறன்று திரும்பவும் தாமிரபரணி நதிக்கரையில் படித்துறையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பணி தொடர்ந்து இந்த தாமிரபரணி நதிக்கரையின் இரு இரு கரைகளிலும் உள்ள புண்ணிய தீர்த்தங்களையும் புண்ணிய திருக்கோயில்களில் உள்ள படித்துறைகளையும் சுத்தம் பண்ணக்கூடிய பெரும் பாக்கியத்தை நெல்லை உழவார பணிக்குழாம் ஆரம்பித்து வைத்துள்ளது. திருச்சிற்றம்பலம்.